ஒன்று, தொழிற்சங்கத்தை கட்டமைப்பதில் எந்த தொழிலாளியாவது பாதிக்கப்பட்டால் அதிலே எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ளாமல் போராட வேண்டும். இரண்டாவது, அப்படிப்பட்ட தொழிற்சங்கத்தை அமைப்பதில் உள்ள பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு தொழிலாளி பாதிக்கப்பட்டால் அந்த தொழிலாளியினுடைய குடும்பம், சூழ்நிலை இவைகளை மனதிலே வைத்துக் கொண்டு தீர்வு காண்பதற்கு முயல வேண்டும். மூன்றாவது என்ன சொன்னார் என்றால், ஒரு தொழிலாளி திருட்டிலே மாட்டிக்கொண்டால் அல்லது கூட வேலை பார்க்கின்ற ஒரு பெண்ணிடம் சீண்டல் வேலை செய்து அதனாலே பாதிக்கப்பட்டால் தொழிற்சங்கம் அது மாதிரியான தொழிலாளிக்கு வழக்கு நடத்தக்கூடாது. அது தொழிற்சங்கத்தினுடைய மரியாதையை குறைத்துவிடும். ஆனால் அதே சமயம் அந்த தொழிலாளிக்கு உதவ வேண்டியது தொழிற்சங்கத்தினுடைய கடமை. அவர்கள் வக்கீல் ஏற்பாடு செய்யலாம், வேறு ஏதாவது நிதி உதவிகளை செய்யலாமே தவிர நேரடியாக தொழிற்சங்கம் அந்த வழக்குகளை நடத்தக்கூடாது என்று சொன்னார். இதை வைத்துக் கொண்டுதான் நான் ஒரு வழிகாட்டுதலாக என்னுடைய தொழிலை நடத்தி கொண்டிருக்கிறேன். இந்த சூழ்நிலையில் பாரி கபிலனுக்கு வேலை நீக்கம் ஏற்பட்டது. அவர் என்னிடம் வந்தார். எனக்கு அவரிடம் வந்தபோது அவருடைய குடும்ப சூழ்நிலை எனக்கு தெரியும். அவருக்கு எப்படியாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு ஒரு நிதியை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்தேன். அதுதான் உசித். எனக்கு விபிசி சொன்ன அந்த ஆலோசனை அறிவுரைப்படி அது சரியாக இருக்கும் என்று எனக்கு பட்டது. அது எப்போதுமே சிக்கலானது, சிரமமானது. தொழிலாளிக்கு உடனே அப்படி எல்லாம் சொன்னால் பிடிக்காது, அது அவர்களுடைய மனோபாவம். ஆனால் அந்த நிர்வாகத்திற்கு எந்த வழக்கறிஞர் வழக்கை நடத்துவதற்காக வந்தாரோ அவர் எனக்கு நண்பர், ரொம்ப வேண்டியவர். நான் அவரிடம் சொன்னேன், இந்த வழக்கை நீங்கள் சாதாரணமான வழக்கு போல பார்க்கக்கூடாது. இந்த வழக்கிலே சம்பந்தப்பட்டிருப்பவர் வெறும் தொழிலாளி அல்ல, அவர் கவிஞர், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை சேர்ந்தவர், நானும் அந்த சங்கத்தை சேர்ந்தவர். ஆகவே ஏதாவது ஒரு உரிய முறையில் அவருக்கு கௌரவமாக ஒரு ஏற்பாட்டை செய்து முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அது போலவே அவரும் செய்தார். என்னை பொறுத்தவரையில் அவர்கள் பாரி கபிலனுக்கு முழு நிறைவு உண்டா என்று எனக்கு இன்னமும் தெரியாது. அவர் அப்படியெல்லாம் காட்டிக் கொண்டது இல்லை. ஏனென்றால் அவர் சிறந்த பண்பாளர், ரொம்ப ரொம்ப நாகரிகமான மனிதர்.
நான் பார்த்த பல கவிஞர்களோடு பழகியிருக்கிறேன், பல ஒரு எழுத்தாளர் சங்கத்தில் இருக்கிறவர்களோடு பேசியிருக்கிறேன். ஆனால் பாரி கபிலன் மிக சிறந்த பண்பாடு, அதுதான் முதலில் முக்கியம். அவர் கவிஞர் என்பது இரண்டாவதுதான், மனிதன் என்பதுதான் முதல். அந்த மனிதனாக அவர் வாழ்ந்திருக்கிறார். மிக பொறுப்புள்ள பல பேர் அரசியல் பேசுவார்கள், வீட்டை கவனிக்க மறந்து விடுவார். ரொம்ப பொறுப்பு உள்ள ஒரு தந்தையாக அவர் வாழ்ந்தார். அது எனக்கு தெரியும். அதனுடைய விளைவு என்ன என்றால், இன்றைக்கு அவருடைய மகன் அடுத்த மாதம் தன்னுடைய தொழில் நிமித்தமாக லண்டன் செல்லுகிறார். அதை அவர் சொல்லவில்லை. ஆனா அந்த பெருமை, அந்த மகன் லண்டன் செல்லுகிறார் என்றால் அதன் பின்னாலே பாரி கபிலனுடைய உழைப்பு இருக்கிறது. அவர் நண்பர்களையும் தோழர்களையும் குடும்பத்தையும் மாத்திரம் கவனிக்கவில்லை, அவர் தன்னுடைய ஊரையும் மக்களையும் நேசித்தார். ஊரையும் மக்களையும் நேசித்ததால் தான் இந்த கவிதை தொகுதிக்கு பெயரே அம்மாயி கும்பிட்ட சாமி. இந்த தலைப்பே அவர் ஊரை மண்ணை எவ்வளவு தூரம் நேசித்தார் என்பதற்கு அடையாளமாகும். எனக்கு முன்னால் பேசிய வழக்கறிஞர் அருள்மொழி அவர்கள் அந்த அம்மாயி கும்பிட்ட சாமியினுடைய சாராம்சத்தை எல்லாம் சொன்னார்கள். விஜயலட்சுமி அவர்களும் அதை தொட்டார்கள். நான் மீண்டும் அதை படிப்பதற்கு விரும்பவில்லை. ஆனால் ஒரே ஒரு கவிதையாவது படிக்கவில்லை என்று சொன்னால் மனசாட்சி உறுத்தும். ஏனென்றால் ஒரு கவிதை நூலை பற்றி பேச வந்துவிட்டு முத்துக்குமார் பார்க்கிறார், எழுத்தாளர் சங்கத்தினுடைய பிரதிநிதியாக வந்திருக்கிறார். ஆ, இப்படி ஒரு கூட்டத்திற்கு வந்துவிட்டு ஒரு கவிதையாவது படிக்காமல் போகலாமா? ஆகவே ஒரே ஒரு கவிதையை சொல்லி அடுத்த நம்முடைய பாரி கபிலனுக்கு ஏற்புரைக்கு இடமிடலாம் என்று நினைக்கிறேன். உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். மழையில் நனைவதை பற்றி ஒரு அனுபவம் எல்லோருக்கும் உண்டு. வயதான நாம் மழையிலே நனைய நனைய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் கூட வீட்டிலே இருக்கிறவர்கள் சொல்லுவார்கள், மழையிலே நனையக்கூடாது. எதனாலே நனையக்கூடாது என்று சொன்னால் சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும் என்பதற்காக. ஆனால் நம்முடைய பாரி கபிலனுடைய அனுபவம் வேறு மாதிரியாக இருக்கிறது. என் நடமாவும் நானும் மழை. நடமானா என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அவங்க பதில் சொல்லல. நடமானா என்ன அம்மாவா என்ன? ஆ, சரி, என் நடமாவும் நானும் மழையும் அவங்க மூணு பேர் சம்பந்தப்படுறாங்க. எப்படி சம்பந்தப்படுறாங்க அப்படிங்கிறதுல இந்த கவிதையினுடைய கடைசி தான் ரொம்ப முக்கியம். கடைசியில் யார் சம்பந்தப்படுறாருன்னா இவர் தான். நானும் கரு கருன்னு எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், கவிதை ரொம்ப அழகா இருக்கு, அர்த்தத்தோட இருக்கு, நம்ம படிக்கிறதுல ஏதாவது கவிதை ஆயிடுமோ அப்படின்னு எழுதினவன் ஏற்க கெடுத்தான். அது மாதிரி நான் கெடுக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையா நிதானமா, என்னுடைய குரல் வயது காரணமாக கொஞ்சம் ஒரு மாதிரி போனாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு அதனுடைய ஜீவனை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். அந்த கவிதையில் ஜீவன் இருக்கிறது. கருகருன்னு இருட்டிக்கிட்டு வருது வானம். நீங்க அப்படியே மனசுல இந்த வானத்தை கற்பனை பண்ணி பார்க்கணும். காற்றும் மழையுமா நொறுக்க போகுது, ஓட்டமா ஓடிவிடு வீட்டுக்குன்னு அனுப்பி வைப்பாங்க நடக்கும். சரி, அனுப்பிட்டாங்க, மழை வருது ஓடு அப்படின்னு. அடுத்து என்ன, இவன் ஒழுங்கா போறானாங்கிறது பார்க்கணும். போனேனா இல்லையான்னு ஒசரமான வரப்பு மேல ஏறி நின்று பார்க்கும் அந்த மனசு மழையை விடவும் வீரமான. இங்கதான் அவர் கவிஞர் ஓடத் தொடங்கி சில முள்வேலிகளை தாண்டி இருப்பேன். இப்ப வந்துடுறார் இவர். அதற்குள் சடசடக்கும் மழை மார்பில் கொதித்து வழிந்து வயிறு தொடுகையில், அதாவது மழை பெஞ்சு சோறூட்டி தடவி பார்த்த விரல்களின் ஞாபகம், அடித்த விரல், அரை அரவணைத்த விரல் மழையாகவும் இருக்கின்றது. விடாமல் ஓடுவேன். மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. விடாமல் ஓடுவேன். குலுங்கி வலிக்கும் என் அடிவயிற்றை இறுக்கி பிடித்துக் கொண்டு, வயத்தை இறுக்கி பிடிச்சிட்டு ஓடுறார். எதுக்காக வயத்தை இறுக்கி பிடிச்சிட்டு ஓடுறார்? அதுதான் கேள்வி. ஓடுற சரி, நம்ம ஓடினா என்ன செய்வோம்? சும்மா ஓடுவோம். இவர் எதுக்கு வயத்தை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு ஓடுறாரு? அதுக்கு பதில் தான் அது இந்த கவிதையினுடைய உயிர் துடிப்பு ஜீவன். என் அம்மா சொன்னாங்கன்னு பாதி தூரம், என் மீதி தூர ஓட்டமெல்லாம் எனக்கிருக்கும் என் ஒரே ஒரு கால் சட்டையும் நனைந்து விடக்கூடாது என்பதற்கு.
போட்டிருக்கிற கால் சட்டை அது வந்து நனைஞ்சிடக்கூடாது. ஏன்னா இருக்கிற ஒரே ஒரு கால் சட்டை அது மழையில நனைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவரு அந்த தலையிலிருந்து விடுகிற அந்த தண்ணீர், மழை தண்ணீர் போய் தன்னுடைய கால் சட்டையை நினைக்கக்கூடாதுன்னு இறுக்கி பிடிச்சுக்கிட்டு ஓடுகிறார் அப்படின்னு சொல்லி இந்த கவிதை எழுதியிருக்கிறார். இதை விட ஒரு அழகான ஒரு வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை, ஒரு ஏழ்மையின் நிலையை எந்த கவிதை நிரூபிச்சு காட்ட முடியும்? உண்மையிலேயே இந்த கவிதைகள் முழுவதும் மண்ணினுடைய வாசனையோடு இருக்கு. குடும்பத்தினுடைய யதார்த்த நிலைமைகளை எல்லாம் காட்டுகிறது. இப்படி ஒரு அற்புதமான கவிதையை எழுதிய ஒரு கவிஞர் நம் மத்தியிலே இருக்கிறான் என்பது நமக்கே தெரியாமல் போய்விடும். இப்படி ஒரு விழா நடந்ததாலேதான் நமக்கு இது தெரிய வருகிறது. அவருடைய சொந்தக்காரர்கள் நிறைய பேர் வந்திருக்கலாம். முகங்களை பார்க்கிற போது தெரிகிறது. மனைவியே வந்திருக்கிறார். மனைவிக்கு கூட புருஷனின் பெருமை தெரிந்திருக்கார். அவர் அவர்கள் தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பு. அந்த வேலையை நல்ல வேலையாக ஏனென்றால் கணவன் என்பது ஏதோ உட்கார்ந்து மாலை நேரங்களில் இரவுகளில் ஏதோ பேப்பர் எடுத்து கிறுக்கிக் கொண்டிருக்கிறவர் என்று நீங்கள் நினைக்க நினைக்க கூடாது. பாரி கபிலன் கிறுக்கன் அல்ல, கிறுக்கர்களை எல்லாம் சீர்திருத்துகின்ற கவிஞர். இப்படிப்பட்ட ஒரு கவிஞர் உங்களுக்கு கணவராக வந்திருக்கிறார் என்பதை நீங்கள் இன்று உணராவிட்டாலும் நாளை உணர வேண்டும். உணர்கிற போது உங்களுடைய வாழ்க்கையும் நன்றாகும். எனக்கு தெரியும் உங்களுடைய குணம், உங்களுடைய பார்வை, நீங்கள் என்ன சொன்னீர்கள் என்று அவர் பிழைப்புக்கான சிரமப்பட்ட போது அவர் சில ஆலோசனைகள் சொன்னதையும் அந்த ஆலோசனைகளை வேண்டாம் என்று நீங்கள் சொன்னதில் எனக்கு அர்த்தம் உண்டு என்று தெரியும். அந்த ஆலோசனைக்காக உங்களை நான் பாராட்டுகிறேன். ஒரு ஆலோசனையை நீங்கள் நிராகரித்தீர்கள். அந்த நிராகரிப்பு என்பது அவரை எல்ஐசி ஏஜென்ட் ஆக்கியது. அந்த வகையில் நீங்கள் அவருக்கு பின்னால் இருந்து வெற்றியை தந்திருக்கிறீர்கள் என்பதிலும் நான் மகிழ்ச்சி. ஒரு கணவனுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு மனைவி இருக்கிறாள் என்று சொன்னால் பாரி கபிலனுடைய வெற்றிக்கு பின்னால் அவருடைய துணைவி நிச்சயமாக இருக்கிறார் என்று எனக்கு தெரியும். இன்றைக்கு நீங்கள் இருவரும் மகனை உருவாக்கி வளர்த்து லண்டன் மாநகரம் செல்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையும் கவிதையும் கூட உயரமானது என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கிடைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.